தொடர் விடுமுறை முடிந்து பணிபுரியும் இடங்களுக்கு மக்கள் செல்வதால் Salem பேருந்து நிலையத்தில் கூட்டம் அதிகரித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், இது குறித்த விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. அதாவது கோவை, ஈரோடு, திருப்பூர், பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களில் பணியாற்றும் திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஜவுளி நிறுவனங்கள் பணியாற்றும் தொழிலாளர்கள் மற்றும் சாப்ட்வேர் இன்ஜினியர்கள் ஆகியோர் Salem வழியாக தங்களின் சொந்த ஊர்களுக்கு செல்வதும் மற்றும் அங்கு விடுமுறை முடித்து Salem வழியாகவே பணியிடங்களுக்கு செல்வதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் சரஸ்வதி பூஜை மற்றும் ஐந்து நாள் தொடர் விடுமுறை காரணமாக சொந்த ஊருக்கு சென்ற பயணிகள் இன்று மதியம் முதல் தங்களின் பணியிடங்களுக்கு மீண்டும் திரும்ப துவங்கினர். ஆனால் Salem பழைய பஸ் புதிய பழைய பஸ் ஸ்டாண்ட் மற்றும் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பயணிகள் அதிக அளவில் படையெடுத்த நிலையில் அங்கு போதுமான அளவு பஸ்கள் இல்லை. குறிப்பாக Salem த்திலிருந்து கரூர், நாமக்கல், ஈரோடு, கோவை, திருப்பூர் மற்றும் பெங்களூர் ஆகிய நகரங்களுக்கு குறைந்த அளவிலே பஸ்கள் இயக்கப்பட்டன. ஆனால் அரசு அதிக அளவில் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என அறிவித்த போதிலும் அந்த போதுமான அளவு பஸ்கள் இயக்கவில்லை. அது மட்டுமின்றி Salem மாவட்டத்தின் மேட்டூர், ஓமலூர், தாரமங்கலம், வாழப்பாடி ஆகிய இடங்களுக்கான நகர பேருந்துகளும் குறைந்த அளவில் இயக்கப்பட்டன. இதன் காரணமாக நகரத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தும், குறிப்பாக மாலை மூணு மணி முதல் ஆறு மணி வரை காத்திருந்தனர். அது மட்டுமின்றி வேறு வழியின்றி அவர்கள் தனியார் பஸ்களில் படையெடுத்தனர். இதன் காரணமாக தனியார் பஸ்களில் கூட்டம் அலைமோதியது. நின்று கொண்டே தருமபுரி மற்றும் ஒசூருக்கு பயணிக்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டதால் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள், கர்ப்பிணிகள் கடும் அவதியை சந்தித்தனர். இருந்த போதிலும் போதிய அளவு பஸ்கள் இயக்கப்படவில்லை. குறிப்பாக நகர பேருந்துகள் இயக்கம் சொல்லிக் கொள்ளும்படி இல்லாததால் கூட்டம் அலைமோதியது. குறைந்த அளவில் வந்த பஸ்களில் பயணிகள் முண்டி அடித்துக் கொண்டு ஏறினர். குறிப்பாக பெண்கள் கடும் அவதியை சந்தித்தனர். தொடர்ந்து பஸ்கள் வரும் என்ற எதிர்பார்ப்பில் பயணிகள் காத்திருக்கின்ற போதிலும் அங்கு அதிகாரிகள் புதிய புதிய மற்றும் பழைய பஸ் ஸ்டாண்டில் முகாமிட்ட நிலையில் போதுமான அளவு பஸ்கள் இயக்கப்படவில்லை. காரணம் என்று அதிகாரிகளிடம் கேட்டபோது விடுமுறைக்கு சென்ற தொழிலாளர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பவில்லை. இதன் காரணமாகவே இந்த தொய்வு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். மேலும் நள்ளிரவு வரை பெங்களூர் மற்றும் சென்னை செல்லும் பயணிகள் கடும் அவதியை சந்திக்க நேரிட நேரிடும் என பயணிகளை புலம்பித்திருக்கின்றனர். பராசக்தி.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி கண்ணன்.